life Tamil செய்திகள். life tamil செய்திகள் தற்பொழுது ரோட் டு ரவுண்ட் தொடர்பாக தனது கருத்தை பதிவிட்டுக் கொண்டிருக்கின்றன. Saregamapa நிகழ்ச்சிகள் யாவும் முடிவடையும் தருணத்தை எட்டியிருப்பதாக நடுவர்கள் கூறுகின்றார்கள். போட்டியாளர்கள் தங்களின் சங்கீத திறமையை வளர்த்துக் கொள்வதற்கு கடுமையான பயிற்சியில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். இதன் நடுவே நடுவர்களை ஆட வைத்து குசிப்படுத்தும் மலேசியா குயில் அருளினி அவர்கள் தனது திறமையின் காரணமாக பலரின் மனங்களிலும் இடம் பிடித்த ஒரு போட்டியாளராக பார்க்கப்படுகின்றார். அந்த வகையில் மலேசியாவில் இருந்து அருளினிக்கென்று நண்பர்கள் வட்டம் பிரார்த்தனைகளில் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அருளினி பாடத் துவங்கினால் தனது புன்முறுவலுடன் பலரையும் மயக்கும் குரலின் அருமையில் அவர் பாடுகின்றார். நடுவர்கள் அருளினி பாட ஆரம்பித்தால் ஆச்சரியமாக வியப்பாக அதை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரசிகர்களும் கூட அருளினி பாட்டால் அழுத சம்பவங்களும் இடம்பெற்றிருக்கின்றன. தனது வாழ்க்கை சரித்திரத்தை அவர் மையப்படுத்தி பல பாடல்களை பாடிக்கொண்டிருக்கின்றார். பாடலுக்குள் நுழைந்து அவர் மற்றவரின் மனதை கவரும் வகையில் பாடுவதால் பலரும் அவரின் பாடலை கேட்பதற்கு ஆசைப்படுகின்றார்கள். பலவிற்கு மத்தியில் அருளினி தற்பொழுது பிரபல்யம் பெற்ற ஒருவராக மாற்றப்பட்டிருக்கின்றார். இசை அமைப்பாளர்கள் யாரும் விசேட அதிதியாக கலந்து கொண்டால் அருளினியின் பாட்டுக்கு முன்னுரிமை கொடுக்கின்றார்கள். அந்த வகையில் அருளினி எதிர்காலத்தில் சிறந்த பின்னணி பாடகராக பெறக்கூடிய வாய்ப்பும் இந்த சுற்றில் அவர் வெற்றி பெறக்கூடிய நிலையும் காணப்படுவதாக நடுவர்கள் கூறுகின்றார்கள். ஆகவே அருளினியின் ரசிகர்கள் உலகம் புறாக பறந்துபட்டிருப்பதாக life tamil செய்திகள் தனது கருத்தை முன்வைக்கின்றன.